வணக்கம், welcome to Vetrivel Real Estate. நம்மளோட சேனலில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஒரு அருமையான கண்ணு மர தென்னந்தோப்புங்க. இந்த இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ங்க, கிணத்துக்கடவு லொக்கேஷனில் தான் இடம் ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு. உங்களுக்கு எல்லாமே நாட்டு தென்னை மரம் நல்லா வந்து ஈல்டுக்கு வர கண்டிஷனில் எல்லாமே இருக்குங்க. டோட்டலாக இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எண்பது நாட்டு தென்னை மரங்கள் இருக்குதுங்க. Full Fencing வந்துருதுங்க. உங்களுக்கு Full Fencing வந்துருதுங்க. தண்ணி சௌகரியம் அப்படி தான் உங்களுக்கு செப்பரேட்டான போர் வந்துருதுங்க. உங்களுக்கு அதுக்கு சரி சர்வீஸும் வந்துருதுங்க. கரெக்டாக கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி நேஷனல் ஹைவேலேருந்து சரியாக வந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. நீங்கள் அதாவது நம்ம கிணத்துக்கடவு லொக்கேஷன் கோயம்புத்தூருக்கு நியரபிளாக வந்து தென்னந்தோப்பு வாங்கணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம வெற்றிவேல் ரியல் எஸ்டேட்லேருந்து கொடுத்துருக்குறோங்க. மெயினாக இடத்த பொறுத்த வரைக்கும் நல்லா உங்களுக்கு பிளைனான பூமிங்க. உங்களுக்கு வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். உங்களுக்கு நல்லா இடைவேளை விட்டுங்க. நாட்டு தென்னை மரங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு அஞ்சு வருஷத்து மரங்க. எல்லாமே ஈல்டுக்கு வந்துருச்சுங்க. ஒவ்வொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே பாலை விட்டு தேங்காய் வந்துருச்சுங்க. நீங்கள் நல்ல ஒரு டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் ஒரு தோப்பு வாங்கணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நல்ல இடமா நம்ம வந்து இன்னைக்கு கொடுத்துருக்குறோங்க. மெயினாக இந்த இடத்த வந்து நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் வந்து கிணத்துக்கடவு லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் நீட்டாக வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துர்லாங்க. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பூமியில் வந்து நாட்டு தென்னை மரங்கள் எல்லாமே வந்து நல்ல ஈல்டுக்கு வந்துருச்சுங்க. டோட்டலாக வந்து நூறு நாட்டு தென்னை மரங்கள் இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு உள்ளே வந்துடுதுங்க. மெயினான விஷயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வைஸ் வந்து வெல் கிளியராக வச்சுருக்காருங்க. நீங்கள் வந்து நீங்கள் இடத்த வந்து விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் தேவை நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு இடத்த வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இடம் வந்து ஓகேவாக இருந்ததுன்னா டேரெக்டாக நம்ம லேண்ட் ஓனர்கிட்ட உட்காந்து நம்ம ரேட் வந்து ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஃபைனல் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்ஸ் வாங்கி நீங்கள் லீகல் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா லீகல் ஒப்பீனியனோட தான் வந்து இடத்துக்காரரே வந்து இடம் வச்சுருக்காருங்க. Full Fencing வந்துடுதுங்க. மெயினாக வந்து இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு டோட்டல் ஃபென்சிங் வந்துடுதுங்க. மெயினாக வந்து உள்ள என்ட்ராருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடியில் ஒரு பெரிய கேட்டுங்க. உள்ள என்ட்ராயில் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சாலே தெரியுங்க. உங்களுக்கு நாற்பது அடி பஞ்சாயத்து மண் ரோடுங்க, அதாவது பஞ்சாயத்து மெட்டல் ரோடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக தார் ரோடு ஆயிருங்க. ஒரு இருபத்தஞ்சு அடிக்கு பெரிய கேட்டு, ஃபுல் காம்பவுண்ட் வாலுங்க. ரோடு ஃபேஸிங் ஃபுல்லாகவே வந்து நீட்டாக நீங்கள் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீட்டான ஒரு காம்பவுண்ட் வாலுங்க. Full Fencing வந்துடுதுங்க. உங்களுக்கு தண்ணி சௌகரியம் எந் எதுக்குமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு இடத்த வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.